சிவனின் திருத்தலம் ஆன்மிக கதைகள். சிவனே சிவனாரை வழிபட்ட அருள் திருத்தலம் எது தெரியுமா? தேவர்களும் சரி, விநாயகர், முருகர் போன்ற மற்ற தெய்வங்களும் சரி, தங்களுக்கு சாபத்தின் காரணமாக சோதனையும் துன்பங்களும் ஏற்பட்ட காலங்களில் மூலப்பரம்பொருளான சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றிருக்கிறார்கள். தெய்வங்கள் வழிபட்ட சிவத்தலங்கள் எண்ணற்றவையாக இருந்தாலும் அதில் சில சிவத்தலங்களை இங்கே பார்ப்போம். முருகன் வழிபட்ட தலம் குமரக்கோட்டம். சேனாதிபதீஸ்வரர். படைப்புக் கடவுள் நான், அனைத்தையும் அறிந்தவன், நான் ஒருவன் மட்டுமே என்ற கர்வம் ஏற்பட்டது பிரம்மதேவருக்கு. அவருடைய கர்வத்தை போக்க திருவுள்ளம் கொண்ட முருகப்பெருமான் அவரிடம் பிரணவ பொருளை விளக்கும்படி கேட்டார். கர்வத்தின் காரணமாக பிரணவ பொருள் தெரியாமல் விழித்த பிரம்மதேவரை சிறையில் அடைத்து தானே படைக்கும் தொழிலை மேற்கொண்டார். நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்து கொண்ட சிவபெருமான் முருகனிடம் பிரணவ பொருளின் விளக்கம் கேட்டார். சீடராக இருந்து கேட்டால் உபதேசிக்கப்படும் என்று முருகப்பெருமான் கூறவே சிவபெருமானும் சீடனாக இருந்து உபதேசம் பெற்றார். குருவுக்கு நிகரான தன் தந்தை சிவபெருமானை மண்டியிடச் செய்த தோஷம் நீங்க வேண்டும் என்பதற்காக நகரங்களில் சிறந்த காஞ்சி நகரை அடைந்து ஒரு மாமரத்தின் அடியில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவருடைய வழிபாட்டில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருடைய மனக்குறையை போக்கி அவருக்கு சேனாதீஸ்வரர் என்னும் திருப்பெயரை வழங்கினார். அந்த தலம்தான் காஞ்சி குமரக்கோட்டம். அந்த கோயிலில் முருகக்கடவுள் மாமரத்தின் அடியில் மாவடி கந்தன் என்ற பெயரில் அருள்கிறார். இவரை வழிபட்டால் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதுடன் ஞானமும் சித்திக்கும். அம்பிகை வழிபட்ட தலம் கபலீஸ்வரர், மயிலாப்பூர். கைலையில் ஒரு முறை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு ஒரு மயில் தன் தோகைகளை விரித்து அசைந்தாடி வந்தது. உபதேசத்தை கேட்காமல் அதன் அழகில் மயங்கிவிட்டாள் அம்பிகை. அம்பிகையின் மனநிலையை அறிந்து கொண்ட சிவபெருமான் உபதேசத்தை கேட்காமல் மயிலின் அழகில் மயங்கிய நீ பூமியில் மயிலாக பிறப்பாய் என்று சபித்து விட்டார். தன் தவறுக்கு வருந்திய அம்பிகை ஈசனிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் அருளும்படி பிரார்த்தித்தாள். இறைவனும் மனமிறங்கி பூமியில் மயிலாக பிறந்து எம்மை வழிபட்டு வா, உரிய காலத்தில் நாம் உனக்கு தரிசனம் தந்து சாப விமோசனம் வழங்குவோம் என்று கூறினார். அதன்படி அம்பிகை மயில் வடிவம் கொண்டு மயிலாப்பூர் என்னும் தலத்தை அடைந்தாள். அங்கே புன்னை மரத்தின் அடியில் லிங்கத்தை நிறுவி வணங்கி சாப விமோசனம் பெற்றாள். அம்பிகை சாப விமோசனம் பெற்ற தலமே கபலீஸ்வரர் கோயில். அம்பிகை மயில் வடிவம் கொண்டு இறைவனை வணங்கியதால் திருமயிலை என்றும் மயிலாப்பூர் என்றும் அழைக்கப்படுகிறது. மயில் வடிவம் எடுத்த அம்பிகை கற்பகவல்லி தாயாக அருள் புரிகிறார். கைலையே மயிலை, மயிலையே கைலை என்று போற்றப்படும் இங்குதான் கபலீஸ்வரர் அருளால் பாம்பு தீண்டிய பூம்பாவையை திருஞான சம்பந்தர் உயிர் பிழைக்கச் செய்தார். இந்த தலத்தில் வழிபடுவோருக்கு மன நிம்மதி, தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம்.
திருமால் வழிபட்ட தலம் விழிநாதேஸ்வரர் திருவிழிமழலை. சிவனாரின் நெற்றியிலிருந்து வழிந்த வியர்வை துளியிலிருந்து ஜலந்தரன் என்னும் அசுரன் தோன்றினான். தேவர்களையும் பிரம்மா விஷ்ணு போன்ற தெய்வங்களையும் வெற்றி கொண்ட ஜலந்தரன் சிவபெருமானை எதிர்த்து போரிடச் சென்றான். சிவனார் தரையில் ஒரு சக்கரத்தை வரைந்து அதை பெயர்த்து எடுத்த பிறகு தன்னுடன் போருக்கு வரலாம் என்று கூறினார். ஜலந்தரன் அந்த சக்கரத்தை பெயர்த்தெடுத்ததுடன் அதை தன் தலையில் வைத்து கொண்டான். அதன் விளைவாக அவன் தன் அழிவை தானே தேடிக்கொண்டான். அனைத்து உலகங்களையும் அழிக்க வல்ல அந்த சுதர்சன சக்கரத்தை பெற விரும்பிய திருமால் சிவபெருமானை குறித்து தவமியற்றினார். 1008 தாமரை மலர்களை பறித்து வந்து திருமால் ஆதிசிவனாரை பூஜித்தார். அவரை சோதிக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் ஒரு தாமரை மலரை மறைத்து விட்டார். மனம் தளராத திருமால் தன் கண்களில் ஒரு கண்ணையே பிடுங்கி சிவபெருமானுக்கு அர்ச்சிக்க துணிந்தார். அவருடைய உறுதியான பக்திக்கு இறங்கிய சிவபெருமான் திருமாலுக்கு தரிசனம் தந்ததுடன் சுதர்சன சக்கரத்தையும் வழங்கி அருள் புரிந்தார். திருமால் 1008 மலர்கள் மூலம் சிவபெருமானை வணங்கி சக்கராயுதத்தை பெற்ற தலம் திருவிழிமழலை. திருமாலுக்கு சக்கரத்தை வழங்கிய சிவபெருமான் விழிநாதேஸ்வரராக அருள் புரிகிறார். இவரை வணங்கினால் கல்யாண வரம் அருள்வார் என்பது நம்பிக்கை. பிரம்மன் வழிபட்ட தலம் பீடாவூர் பிரம்மபுரீஸ்வரர். இந்த உலகத்தை படைத்த பிரம்மனுக்கு சிவனாரை போன்றே 5 தலைகள் இருந்ததால் தன்னையும் சிவனையும் ஒன்றாக கருதி ஆணவம் கொண்டார். பிரம்மாவுக்கு பாடம் புகட்ட விரும்பிய சிவன் பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை கொய்து படைப்புத் தொழிலையும் பறித்து விட்டார். தனது தவற்றை காலம் கடந்தே உணர்ந்த நான்முகன் சிவபெருமானிடம் சாப விமோசனம் அருளும்படி கேட்டார். பூலோகத்தில் ஆங்காங்கே சிவலிங்கத்தை நிறுவி தொடர்ந்து வழிபட்டு வந்தால் உரிய நேரத்தில் விமோசனம் தருவதாக சிவபெருமான் தெரிவித்தார். அதன்படி பூமியில் பல இடங்களில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிரம்மதேவர் பிராவுடூர் என்னும் தலத்தில் சிவபெருமானை வழிபட்ட போது சிவபெருமான் அவருக்கு தரிசனம் தந்து பிரம்மதேவரின் சாபத்தை நீக்கியதுடன் படைப்புத் தொழிலில் மேற்கொள்வதற்கான ஆற்றலையும் வழங்கினார். பிடாவூர் தலம்தான் பிரசித்தி பெற்ற திருப்பட்டூர் தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மதேவர் வழிபட்டதால் இந்த தலத்து இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்னும் திருப்பெயரை கொண்டு அருள்கிறார். இவரை வழிபட்டால் நம்முடைய தலைவிதியை மாற்றி நல்வாழ்க்கை அருள்புரிவார் என்பது ஐதீகம். கணபதி வழிபட்ட தலம் கணபதீஸ்வரர் திருசெங்காட்குடி. மகத நாட்டை ஆண்ட மாகத மன்னன் விபுதை தம்பதிக்கு யானை தலையையும் மனித உடலும் கொண்ட மகன் பிறந்தான். அவனுக்கு கஜாமுகாசுரன் என்று பெயரிட்டு வளர்த்தனர். சிறந்த சிவபக்தனான இவன் சிவனாரை நோக்கி தவமிருந்து அரிய வரங்களை பெற்றான். எவராலும் அழிக்க முடியாத ஆற்றலும் தேவர்களே குற்றவேல் செய்யும் பாக்கியமும் பெற்ற கஜமுகன் விசிந்திரகாந்தி என்பவளை மணந்து மதங்கபுரத்தை தலைநகராக கொண்டு ஆளத் தொடங்கினான். தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். சிவபெருமானின் அருளால் தோன்றிய ஆனை முகக் கடவுள் தனது வலது தந்தத்தை உடைத்து அதையே ஆயுதமாக்கி கஜமுகாசுரன் மீது ஏவி அவனை கொன்றார்.
சிவபக்தனான கஜமுகனை கொன்றதால் ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொண்ட தலம்தான் கணபதீஸ்வரம் என்னும் பெயரை திருச்செங்காட்குடி கணபதிக்கு அருள் புரிந்த சிவபெருமான் கணபதீஸ்வரர் என்னும் திருப்பெயருடன் அருள்கிறார். இவரை வழிபடும் பக்தர்களின் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் செல்கிறார்கள். சிவனார் சிவனை வழிபடும் தலம் திருவண்ணாமலை. நம்முடைய துன்பம் தீர்வதற்காக நாம் இறைவனை வழிபடுவது இயல்புதான். ஆனால் நம் பொருட்டு நம் துன்பங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் தன்னைத்தானே வழிபடும் அற்புத ஆருடலும் இந்த புண்ணிய பூமியில் நடைபெறவே செய்கிறது. ஈசனின் அற்புத ஆருடலால் நிகழும் அந்த தலம்தான் திருவண்ணாமலை திருத்தலம். திருவண்ணாமலையின் கிரிவலத்தின் போது சிவபெருமானே அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவதாக ஐதீகம். கிரிவலம் வருவதன் மூலம் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது ஐதீகம்.